வணக்கம், இது உங்கள் பணம் செய்ய பழகு. இன்னைக்கு பன்னிரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தங்கம், வெள்ளி மற்றும் பங்கு சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து இன்றைக்கி பத்து ரூபா குறைஞ்சி ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தேழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு வந்து ஒரு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் இறங்கி ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. கோல்டு பீஸுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு யூனிட்டு அறுபது ரூபாய் அறுபத்தோரு காசுகளில் முடிவடைஞ்சிருக்கு. சில்வர் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு கிராம் தொண்ணூத்தோரு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. பங்குச்சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து நூற்றி நாற்பத்தோரு புள்ளிகள் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு புள்ளிகளுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கடைசியாக நானூற்றி எழுபது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி இரநூத்தி அறுபத்தோரு புள்ளிகள் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டுக்கும் ஐம்பத்தோராயிரத்தி இருபத்தஞ்சு புள்ளிகளுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகி கடைசியாக எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரித்து ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. ஃபின் நிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது புள்ளிகள் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு புள்ளிகளுக்கு நடுவில் ட்ரேட் ஆகி கடைசியாக முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு புள்ளிகள் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினாறுக்கும் எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு புள்ளிகளுக்கு நடுவில் ட்ரேட் ஆகிட்டு கடைசியாக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல் செக்டார்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து டெய்லி அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாங்க. பணம் செய்ய பழகலாம். Thank you for வாட்சிங்.